என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மலை கிராம மாணவர்களுக்காக போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளை துவக்கி வைத்த ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர். தனது வாழ்க்கை பயணத்தை கூறி மாணவர்களை ஊக்கப்படுத்திய ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த புதூர்நாடு மலை கிராமத்தில் உள்ள படித்த மாணவர்கள் அரசு பணிகள் பெற திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மலை கிராம மாணவர்களுக்காக போட்டித் தேர்வில் பங்கேற்ற இலவச பயிற்சி வகுப்பு கட்டிடம் கட்டப்பட்ட நிலையில் அதற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் ஆட்சியர் தர்பகராஜ் பங்கேற்று இலவச பயிற்சி வகுப்புகளை துவக்கி வைத்தார். இதன் மூலம் புதூர்நாடு மலை கிராமத்தில் 250க்கும் மேற்பட்ட படித்த மாணவர்கள் பயனடைவர். அதனைத் தொடர்ந்து பேசிய ஆட்சியர் தர்பகராஜ், நான் ஒரு கதை கூறுகிறேன். மிகவும் பின்தங்கிய போக்குவரத்து அதிகமில்லாத கிராமத்திலிருந்து ஒரு மாணவன் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தமிழ் வழியில் பயின்று 10வது 12வது வகுப்பிலும் ஆங்கிலத்தில் தட்டு தடுமாறி 35 மதிப்பெண் பெற்று கல்லூரியிலும் ஆங்கிலம் வராமல் அங்கேயும் தமிழிலேயே படித்து டிகிரி வாங்கி அந்த பையன் உங்கள் முன் கலெக்டராக நிற்கும்போது உங்களுக்கு என தனது வாழ்க்கை பயணத்தை கூறி மாணவர்களை ஆட்சியர் தர்பகராஜ் ஊக்கப்படுத்தி வாய்ப்புகளை தவறவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என பேசினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வன அலுவலர் மகேந்திரன், எஸ். சரவணன், முனைவர் chairman Vijaya Arunachalam, Sathiyavani, Vilvam, Alamelu Selvam, T K. Hanuman, Brindavathi, Goundarao, Syed Ali, Tirupattur முன்னாள் சேர்மன் அரசு, திமுக அவைத்தலைவர் ஸ்ரீதர், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் சந்திரசேகரன், அரசு அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.
மாணவர்கள் பல்வேறு வகையில் நான் உதவி செஞ்சிருக்கேன். 10th +2 எழுதுகிற அரசு பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு குறைஞ்சது ஒரு 5-6 வருஷம் அவர்களை பாராட்டி எழுது பொருள் ஒரு 7 பொருள் கொண்ட அந்த எக்ஸாம் அரசு பொதுத் தேர்வு நல்லா செய்யுங்கன்னு சொல்லுவேன். அதுக்கு தொகுதி பூரா இருக்கிற மாணவர்களுக்கு நான் உதவி பண்ணியிருப்பேன் ஒரு 6-7 வருஷமாகவே. கடைசி அதாவது +2 எக்ஸாம் முடித்த பிறகு what is next, அடுத்து என்ன பண்ணலாம், நீங்கள் மெடிக்கல் போகிறீங்களா, இன்ஜினியரிங் போகிறீங்களா, வேறு என்ன கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு ஒரு புக்கு போட்டு கொடுப்பேன். ஆக இது தொடர்ச்சியாக மாணவர்கள் முன்னேற்றத்திற்காக எடுக்கின்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் சிறப்பாக, என மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அடுத்த கிராம சபை கூட்டங்கள் இருக்குது, பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார்கள். ஆக இந்த இளைஞருக்கு குறிப்பாக பல்வேறு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு நான் பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தாலும் மாவட்டம் பிரித்து புதிதாக 4வது மாவட்ட ஆட்சித்தலைவர், நமக்கு முதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய சிவனருள் சார் அவர்களும், அமர் புஷ்பா அவர்களும், பாஸ்கர பாண்டியன் சார் அவர்களும், குறிப்பாக நம்முடைய இப்போ பணியாற்றக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருமைக்குரியவர். எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் எளிமையான முறையில் மக்களோட மக்களாக பழகக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், குறிப்பாக மலைவாழ் மக்கள் மீது அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் 10,000 மலையாளி சர்டிஃபிகேட் நம்ம இங்கே இதே இடத்துல வந்து 10,000 ஜாதி சர்டிஃபிகேட் நம்ம கொடுத்துருக்குறோம். நான் ஒரு ஆய்வுக்கு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே கொல்லிமலை ஏதோ ஒரு ட்ரைபிள்ஸ் பகுதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் துணை ஆட்சியர் வந்திருந்தாங்க. எவ்வளோ சர்டிஃபிகேட் கொடுக்குறோன்னு சொல்லி நான் உறுதிமொழி கமிட்டியில் இருக்கும்போது கேட்டேன். அவர் 8 சர்டிஃபிகேட் கொடுத்ததே அவர் பெருமையாக பேசினார். சார், நாங்கள் 10,000 சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு வந்து நாங்கள் இங்கே உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அவர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசு தளபதி முதலமைச்சர் அவர்களும் சிறப்பு கவனம் செலுத்தி எங்களை எல்லாம் இது போன்ற பணிகளை செய்வதற்கு எங்களுடைய ஒரு உந்து சக்தியாக இருப்பது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிமார்ந்த நன்றியினை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போது ஏன் நம்மால் முடியாது அப்படின்னு தோணும். இன்னொன்று ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். ஒரு பையன் வந்து ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாங்க. அது ரொம்ப பின்தங்கிய கிராமம். பெரும்பாலும் போக்குவரத்து வசதி அதிகம் இல்லாத கிராமம். அதுல அரசு வழியில 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மீடியத்துல அரசு வழியில படிச்சு, அரசு பள்ளியில தமிழ் வழியில படிச்சு பள்ளி வகுப்பை முடிச்சுட்டு கல்லூரி காலத்துல போய் அங்கடாவது போய் இங்கிலீஷ் கத்துக்கலான்னு ஒரு இங்கிலீஷ் மீடியத்துல போட்டு, அது வராம அங்கிட்டும் தமிழ் மீடியத்திலேயே எழுதி டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் கூட இங்கிலீஷை தட்டு தடுமாறி கற்று தேர்ந்து ஒரு 35 மார்க் தான் 10வதுலையும் 12வதுலையும் பாஸ் மார்க். அந்த பையன் அவனே கலெக்டரா உங்க முன்னால் நிற்கும் போது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன ஒன்றும் இல்லை, இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால முடியாதுங்கிற எண்ணத்தை முதல்ல தூக்கி போடுங்க. அது ரொம்ப கெட்ட எண்ணம். அது முதல்ல முடியும்னு நினைக்கணும். தொடர்ந்து களத்தில் இருக்கணும். ஏன்னா இது ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி போட்டி தேர்வை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் நம்ம அந்த முயல் ஆம கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படியே பொருந்தது, அச்சு புசகாம பொருந்தும் நமக்கு. ஏன்னா நீங்க எங்க ஆளுங்க பண்ணீங்க ரைட்டா? நம்ம கஷ்டம் எனக்கு தான் தெரியும், உங்க கஷ்டம் தான் இவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால போட்டித் தேர்வு எழுதுறதும் இந்த முயலாம கதையும் ஒண்ணு. கொஞ்சம் ஒரு ஓய்வு எடுக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனீங்கன்னு வைங்க, உங்களை தாண்டி 1000 பேர் ஓடிட்டு இருப்பாங்க. உங்களை தாண்டி 1000 பேர் ஓடிட்டு இருப்பாங்க. தொடர்ந்து ஓட்டத்திலே இருக்கணும், தொடர்ந்து களத்திலே இருக்கணும். தவறுகள் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார திறன்கள் கொண்டவர்கள், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்ப எனக்கு தமிழ் ஆர்வம் உண்டு, தமிழ் இலக்கியம் ரொம்ப அதிகம் படிப்பேன். அது போட்டித் தேர்வுக்காக இல்லை, போட்டித் தேர்வை தாண்டி பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி படித்த தமிழ் தான் போட்டித் தேர்வுக்கு எனக்கு உதவியா இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒன்று பிடிக்கும். ஒரு சயின்ஸில் சில பேருக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, மேத்ஸ் சிலருக்கு வரும், சிலது ஆர்ட்ஸ் அண்ட் சப்ஜெக்ட் வரும், ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் வரும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறன் உண்டு. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுல ஒவ்வொருத்தருக்கும் அந்த கால அவகாசம் மாறும். இதெல்லாம் சேர்ந்துதான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். ஒருத்தர் முதல் முயற்சியில ஜெயிக்கிறாரு, நம்மளால முடியலையே, அடுத்த முயற்சி வரும் உங்களுக்கு. ஒருத்தர் ரெண்டாவது முயற்சியில ஜெயிக்கிறாரு, நம்மளால முடியலையே, அடுத்து வரும். ஒருத்தர் நான் எனக்கு தெரிஞ்சு 7 வருஷம் படிச்சுட்டு சர்வீஸ் வாங்கினவரெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா அவருடைய வெற்றி 7வது வருஷத்துல இருந்து தொடங்கல. அவர் தொடர்ந்து களத்துல இருந்தார் பாருங்க, அதுதான் அவருடைய வெற்றி. 7 வருஷத்துல எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும் அவருக்கு. வீட்டுல இருந்து சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போட சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. அவங்கள நம்ப வைக்கிறது ரொம்ப பெரும்பாடு. நானும் ரொம்ப சிரமப்பட்டேன். ஒருத்தர் என்ன நம்பல, என்ன தவிர நம்ப மாட்டாங்க. ஏன்னா சூழல், சமூக சூழலும் போட்டி உலகத்தில் இருக்கிற சூழலும் அவர்களுக்கு அத்தகைய கற்பனைகளை ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். அவங்க மேல தப்பே கிடையாது. அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டிய பொறுப்பு நம்மளது. அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டிய பொறுப்பு நம்மளது. தொடர்ந்து களத்தில் இருங்க. அதுக்கு ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை இழந்துருவாங்க. ஒரே ஒரு போட்டித் தேர்வு எழுதுன பிறகு ரிசல்ட்டை பார்த்தவொடனே டக்குன்னு பொறுமை. நிறைய பேர் எழுதிட்டு ஓடி போயிருக்காங்க சார். அவங்க முகத்திலே கண்டுபிடிக்கிறேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பொறுமை இழந்துடக்கூடாது, ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு குரங்கு வந்து செடி வளர்க்க ஆரம்பிச்சது. செடி செடி அதுக்கு சீனியர் குரங்கு கிட்ட போய் அட்வைஸ் கேட்குது. இது போல நான் செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன செய்யுது? ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு விதையை எடுத்து கொடுத்து போய் தண்ணி மண்ணில் போட்டு புதைச்சிட்டு தண்ணி ஊற்றி விட்டுரு அப்படின்னு. இது போச்சு, போய் மண்ணில் போட்டுட்டு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நாள் போச்சு. அந்த செடி வளர்க்க ஆசைப்பட்ட குட்டி குரங்கு சீனியர்கிட்ட போய் கேட்டது, முளைக்கவே இல்லை அப்படின்னு. செடி முளைக்கவே இல்லைன்னு. நீ தண்ணி ஊற்றிருக்க மாட்ட அப்படின்றது சீனியர் குரங்கு. அதெல்லாம் நான் ஊத்துனேன். அப்ப நீ நிறைய ஊத்திருப்ப. ஆமாம்மா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பக்கெட்டு தண்ணி ஊத்துனேன். அதெல்லாம் அழுகி போயிருக்கும். இல்லையே, அழுகலாம் இல்லையே. உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் தினம் எடுத்து எடுத்து பாக்குறேன் அதை. நண்பர்களே, பொறுமை வேணும். பொறுமை இருந்தாதான் அரசு வேலை. ஏன்னா போட்டி உலகம் இது. நீங்க களத்தில் தொடர்ந்து இருக்கணும், பொறுமை இருக்கணும். கன்சிஸ்டன்சி அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. தொடர்ந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு, டிமாரலைஸ் பண்றதுக்கு நிறைய விஷயம் உங்களை சுத்தி இருக்கும். அந்த புறத்தாக்குதலிருந்து விலகி இருக்க பழகுங்க, மனதளவில் உடல் அளவில். சரிங்களா? ரொம்ப பொறுமை முக்கியம். இதுக்கு முன்னால செய்திடாத ஒரு சாதனையை, இதற்கு முன்னால செய்திடாத ஒரு அசாத்தியத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டும் என்றால் இதற்கு முன்னால் நீங்கள் உழைக்காத விதத்தில் உழைக்க வேண்டும். அதுதான் வித்தியாசம், அதுதான் ரகசியம்.
இதுக்கு முன்னால நான் இத்தகைய சாதனையை செஞ்சதில்லை, நான் செய்ய போறேன்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கு முன்னால நீங்க செய்யாத வகையில வேலை செய்யணும். இதுக்கு முன்னால நீங்க உழைக்காத வகையில உழைக்கணும். இதுக்கு முன்னால உங்களுடைய கடின முயற்சியை கொடுக்காத வகையில கொடுக்கணும். தமிழக அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசாங்கமும் அரசு துறைகளும் அளப்பரிய வாய்ப்பு வசதிகளை தந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் எங்கும் இல்லாத சமூக நீதி கோட்பாடு, எங்கும் இல்லாத அத்தகைய வாய்ப்பு பெண்களுக்கு மிக அதிகம். இன்றைக்கு ஒரு 100 பணியிடங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது என்றால் அதில் 4இல் 3 பங்கு பெண்கள் தான். இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அநேகமாக அரசு அலுவலகங்கள் 100% பெண்களால் இயக்கப்படும். இவங்களுக்கு இப்பயே பயம் வந்துருச்சு. அதுக்கு தான் தொடர்ந்து களத்தில் இருங்க, தொடர்ந்து களத்தில் இருங்க, பொறுமையா இருங்க. தொடக்கத்தில் வருகிற சிறு சிறு சறுக்கல்களோ தவறுகளோ கண்டு கலங்காதீங்க. எத்தகைய சூழ்நிலையும் கலங்காம இருங்க. அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அது ஒண்ணுதான் உங்களை கரை சேர்த்தும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. சரியான மெட்டீரியல்ஸ் தரதா சொல்லியிருக்கிறாங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஏதோ இலவச பயிற்சி வகுப்புகள் பெரும்பாலும் நிறைய இடங்கள் எப்படி நடக்கணும்னா ஒரு எமினன்ட் ஸ்காலர்ஸ் இல்லாம நல்ல ஒரு தரமான கோடு மூலமா நீங்க பதிவு செய்ய
150 கோடி ரூபாயில் இந்த மலைவாழ் மக்களுக்காக அடிப்படை வசதி தந்திருக்கின்றார். அவர்கள் அனைவருக்கும் முதல் நம்ம மலைவாழ் மக்கள் சார்பாக உற்சாகமாக அவர்களுக்கு முதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்தாலும் சரி, நமது வனக்காவலராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இந்த மலை
நன்றி ஐயா. அடுத்ததாக
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.